ஆரோக்கிய சிந்தனை நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம உடம்புல பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட உடம்போட செயல்பாட்டுக்கு துணை போகக்கூடிய நிறைய சிஸ்டம்ஸ் இருக்குங்க. அது மண்டலங்கள் சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா ஜீரண மண்டலம் இருக்கு, அது மாதிரி கழிவு நீக்கம் மண்டலம் இருக்கு. அண்ட் then பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதுல நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு மண்டலம் என்ன அப்படி சிஸ்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு மண்டலம், நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நர்வஸ் சிஸ்டம்குள்ள நம்மளோட உடம்புல இருக்கிற எல்லா வந்து ஆர்டரிஸ், வெயின்ஸ் அந்த மாதிரி சின்ன சின்ன நரம்புலேருந்து ஆரம்பித்து பெரிய கனெக்டிவிட்டி வரைக்குமே நம்மளுக்கு வந்து இதில் வந்து இந்த சிஸ்டத்துக்குள்ளே வந்துருதுங்க. ஸோ இதுக்கு ஏதாவது வந்து ஒரு தடை நம்மளுக்கு ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் நமக்கு நிறைய வந்து நோய்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஏதாவது
இப்போது நமக்கு தெரிஞ்சது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஆர்கன் தெரியும், இல்லை வந்து இந்த ஆர்கனில் இந்த குறைபாடு இருக்குன்னு தெரியும், இல்லை சத்து குறைபாடு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி ஒரு நர்வஸ் சிஸ்டத்தில் ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கிறது நம்ம யாருமே அதை யோசிச்சிருக்கவே மாட்டோம். ஆனால் பல பேரோட நோய்க்கு பின்னாடி இருக்கிற ஒரு மூலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நர்வஸ் சிஸ்டத்தில் வர சில குறைபாடுகள்.
இந்த
ஸோ இந்த நர்வஸ் சிஸ்டத்தை வந்து எனர்ஜைஸ் பண்ணக்கூடிய, இல்லை வந்து இதை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம உடம்புல இருக்கிற 72,000 நாடிகளையும் சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு எக்ஸலண்ட் முத்திரை தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம உடம்புல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய சிஸ்டம்ஸ் இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா. ஸோ அதில் நம்மளோட நர்வஸ் சிஸ்டம், நம்மளோட நரம்பு மண்டலம் அப்படிங்கிறது ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஸோ அந்த நரம்பு மண்டலத்தில் ஒரு குறைபாடு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட உடம்புல நிறைய நோய்களாக அது ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன் அது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை ஒரு இயக்க குறைபாடில் கொண்டு போய் முடியலாம், இல்லை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பேச்சில் ஒரு ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை ஒரு ஹார்மோனல் இம்பேலன்சஸ் கூட இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து இது ஒரு டிசீஸ் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இதோட சோர்ஸ் பாயிண்ட், இதோட மூலம் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா நம்மளோட நாடி நரம்புகளில் கூட அது இருக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம நிறைய கழிவுகள் வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைல் மூலமாக தேங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ இது எப்படிங்க க்ளீன் பண்ணணும்? இப்போது நம்ம வந்து நம்மளோட குடலை வந்து இனிமா கொடுத்து க்ளீன் பண்ணலாம், இல்லை வந்து நம்மளுக்கு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்புல இருக்கிற ஹீட்டை வந்து ஒரு ஆயில் பாத் எடுத்து க்ளீன் பண்ணலாம். ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா cleansing process is very important. So அந்த கிளென்சிங்கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தான் நம்ம வந்து சங்கு முத்திரைன்னு சொல்லுவோம். ஸோ இந்த சங்கு முத்திரை செய்வதன் மூலமாக நம்ம உடம்புல இந்த நாடி நரம்புகள் மட்டும்தான் வந்து எனர்ஜைஸ் ஆகுமா, இல்லை வந்து கிளென்ஸ் ஆகுமா அப்படின்னா இல்லைங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்து வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இந்த சங்கு முத்திரைக்கு இருக்குங்க. ஸோ இந்த சங்கு முத்திரை செய்வதன் மூலமாக நம்மளுக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட 72,000 நாடி நரம்புகளும் வந்து புதுப்பிக்கப்படும், எனர்ஜைஸ் ஆகும். அண்ட் then பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற கழிவுகள் எல்லாமே கிளென்ஸ் ஆகும். ஸோ இது வந்து நம்மளோட உடம்புக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும், ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். வேறு எங்கேயும் எதுலேயுமே நம்ம இப்படி ஒரு ஆற்றலை பெற முடியாது. செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட தைராய்டை வந்து இது வந்து ஸ்டிமுலேட் பண்ணும் அண்ட் then balance பண்ணும். ஸோ யாருக்கெல்லாம் தைராய்டு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, இல்லை ஆல்ரெடி மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருக்கீங்க, தைராய்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுகர் மாதிரி நம்ம வந்து ஒரு லைஃப் லாங்க்கு ஒரு மெடிசன்ஸ் கண்டிப்பாக சாப்பிட்டாகணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தில் நம்ம இருப்போம். ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சங்கு முத்திரை செய்வதன் மூலமாக நம்மளோட தைராய்டு வந்து கண்டிப்பாக க்யூர் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
சங்குமுத்திரை செய்வதன்
ஸோ தேர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது நம்மளுக்கு வந்து நம்மளோட சுவாச பிரச்சனையை சரி பண்ணும். ஸோ நம்மளோட செஸ்ட்ல லங்ஸ்ல இருக்கிற ஏதாவது ஒரு ஆஸ்துமா ரிலேட்டட் இஷ்யூஸாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு ப்ரீதிங் இஷ்யூஸாக இருந்தாலும் சரி, இந்த சங்கு முத்திரை நல்ல ஒரு நம்மளுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும். ஃபோர்த் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா தொண்டை சம்பந்தமா எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த சங்கு முத்திரைக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் இருக்கு அதை தீர்க்கறதுக்கு. ஸோ தொண்டையில என்னெல்லாம் பிரச்சனை வரும் நம்மளுக்கு வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க இல்லையா, குழந்தைங்களுக்குலாம் வந்து தொண்டையில சதை வளருது, ஸோ டான்ஸ்லேட்ஸ் இருக்குன்னுவாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா தொண்டையில சில பேருக்கு அடிக்கடி புண்ணு வரும், நமக்கே தெரியாமல் பார்த்தீங்கன்னா தொண்டையில் எச்சி முழுங்குறப்ப ஒரு வலி இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஆக்சுவலி தொண்டை சார்ந்த எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த சங்கு முத்திரை வந்து ஒரு அற்புத தீர்வாக இருக்குங்க. ஸோ லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பேச்சு சம்பந்தப்பட்ட ஒரு இஷ்யூஸ், என்னவான இஷ்யூஸாக இருக்கட்டும். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா திக்குவாய் இருக்குது. இப்போ குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ திக்குவாய் ரிலேட்டடாக ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அவங்களும் இந்த சங்கு முத்திரையை கண்டிப்பாக செய்யணும்.
இப்போ வந்து
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பேச்சாற்றல் இம்ப்ரூவ் ஆகணும், இல்லை நம்மளோட வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த டீச்சர்ஸு, நம்ம சொற்பொழிவு செய்கிறவங்க, அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த பேச்சு நிறைய பேசுகிறவங்க, ஸோ அதுதான் அவங்களோட ப்ரொஃபஷன், பாடுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட இந்த தொண்டையில் இருக்கிற இந்த விஷுத்தி சக்கரான்னு சொல்கிற throat chakra is very important. So அந்த சக்கராவை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு முத்திரை பார்த்தீங்கன்னா இந்த சங்கு முத்திரை தாங்க. ஸோ ஓவராலாக இந்த சங்கு முத்திரை உங்களோட ஒரு என்ன சொல்றதுன்னா உங்களுக்கு ஒரு டோட்டல் எனர்ஜி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களோட நர்வஸ் ப்ராப்ளத்தை எல்லாத்தையும் வந்து கியூர் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சங்கு முத்திரை ஏன் பேர் வந்தது அப்படின்றது ஒரு சின்ன விஷயம் இருக்கு. சங்க ஒலி இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த நம்ம கோயிலெல்லாம் சங்கு வந்து ஊதுவாங்க. எதுக்கு ஊதுறாங்கன்னா அந்த அந்த ஒலி வந்து நம்மளோட நாடி நரம்புகளுக்குள்ள போய் நம்ம காது வழியா போய் நாடி நரம்புகளை கிளென்ஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதே ஒரு விஷயத்தை தான் நம்மளோட சங்கு முத்திரை செய்யுது. ஸோ இப்போ நம்ம எப்படி அந்த முத்திரை, இவ்வளோ ஒரு சூப்பரான முத்திரை எப்படி பண்றதுங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ உங்களோட ரைட் ஹேண்ட் எடுத்துக்கோங்க. ஆக்சுவலி வந்து லெஃப்ட் வந்து கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இப்படி வந்து ரைட் ஹேண்ட்ல இப்படி ஃபர்ஸ்ட் வச்சுக்கணும். உள்ள கையில இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு மிச்ச 4 விரலால இதை வந்து இப்படி இறுக்கி பிடிச்சிக்கணும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, இந்த கட்டை விரல்ல வந்து இதை வச்சு இப்படி க்ளோஸ் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து சங்கு முத்திரை. இதை அப்படியே எடுத்து உங்களோட ஹார்ட் சக்கரால வச்சுக்கணும். நேராக உங்களோட இதயத்துக்கு நேராக இந்த மாதிரி வச்சுக்கணும். இதுதான் வந்து சங்கு முத்திரையோட பொசிஷன்.
இப்போ வந்து ஸ்டெப் 1 பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்டில் வந்து உங்களோட லெஃப்ட் கட்டை விரலை வச்சு மிச்ச 4 விரலால் வந்து அதை க்ளோஸ் பண்ணிக்கணும். செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட லெஃப்ட் ஹேண்ட் இருக்கு இல்லைங்களா, அதோட மிடில் ஃபிங்கர் நம்மளோட நடுவிரலோட டிப்பையும் நம்மளோட ரைட் ஹேண்டோட கட்டை விரலோட டிப்பையும் க்ளோஸ் பண்ணி ஒரு சங்கு மாதிரியான பொசிஷனுக்கு நம்ம வந்து கொண்டு வரோம். ஸோ இந்த முத்திரை பார்த்தீங்க அப்படின்னா யாரு எப்போ செய்யணும், நம்ம யார் செய்யணுன்றது முன்ன சொல்லியாச்சு. எப்போ செய்யணும் அப்படின்னா காலையிலையும் செய்யலாம், ஈவினிங்கும் செய்யலாம். ஒரு 15 மினிட்ஸ் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கு எந்த வந்து இது இவங்க செய்யக்கூடாது அவங்க செய்யக்கூடாதுன்னு எதுவுமே கிடையாது, யார் வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனால் உட்கார்ந்த நிலையில சம்மணம் போட்டும் செய்யலாம், இந்த மாதிரி சேரில் உட்காந்துட்டும் நம்ம செய்யலாம். ஸோ இதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வர்றப்போ ஆல்ரெடி சொன்ன எல்லா பிரச்சனைகளும் தீர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
கண்டினியூ நம்ம
அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நாடி நரம்புகளை பலப்படுத்தவும் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.